பாஷா, என்ன நான் சொன்ன மாதிரி அக்பருக்கு நம்ம பர்த்டேக்கு செலிப்ரேஷன் பண்ணணும்னு சொன்னமே, அது எல்லாம் ரெடி ஆயிடுச்சா?
ஹேய் ஆமாடி, பின்னாடி பாத்தியா, எல்லாமே ரெடி பண்ணிட்டோம். முக்கியமான ஒண்ணு, நீ சொன்ன மாதிரி இதை நான் ரெடி பண்ணியே ஆகணும்னு சொல்லிட்டு இங்க பாரு எல்லாத்தையும் கூப்பிட்டு வச்சு கேக்கையும் வாங்கி வச்சுட்டேன்டி. இங்க பாரு, செம்மையா கேக் வாங்கி வச்சிருக்கேன். நீ சொன்ன கோல்கேட்டு பேஸ்ட் எல்லா பேஸ்ட்டும் இதுல இருக்குடி. செம்மையா இப்ப நம்ம இந்த பேஸ்ட் எல்லாம் போட்டு அக்பருக்கே தெரியாம பேஸ்ட் கேக் பண்ணி கொடுத்துட வேண்டியதுதான்.
ஹே, இங்க பாரு, இந்த பொண்ணு குட்டி பொண்ணு, அவளுக்கு தெரியாது, நீயே சொல்லி கொடுத்துறாதடா.
ஹேய், அவகிட்ட சொல்லாமே நீ கூட்டிட்டு வந்துட்டியா? ஏன்டி இப்படி பண்ற? அந்த பொண்ணு சொல்லி கொடுத்துருச்சுன்னா என்னடி பண்றது?
ஹே பாப்பா பாப்பா, இங்க பாரேன், கேக் கண்டிப்பா அக்பர் கட் பண்ணி உனக்கு தருவான், சரியா? ஆமா பாப்பா, இங்க பாரு, நான் தான் கேக் ரெடி பண்ண போறேன். சூப்பரா ரெடி பண்ண போறேன் அக்பருக்காக. இங்க பாத்தியா, ராகுல் அண்ணனும் சரளா அக்காவும் வந்திருக்காங்க பாத்தியா? ஹே ராகுல், சரளா, நேத்து நான் உங்ககிட்ட சொல்லி அனுப்புனேனே, கரெக்டா வாங்கிட்டு வந்துட்டீங்களா? ஆ கரெக்டு, இதே தான். இங்க பாரு, ஃபுட் கலரு செம்ம. இதை போட்டு நம்ம ஏமாத்த போறோம். இப்போ நம்ம இப்போ கேக்கை ரெடி பண்ணிடலாம் வாங்க. ஏங்க்கா, இப்போ நீங்கள் இதை வந்து கேக் பேக்கிங் ஸ்டார்ட் பண்ண போறீங்களா? சூப்பர்க்கா, நானும் உங்கள் கூட சேர்ந்து வந்து பார்க்குறேன்க்கா. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, இந்த கேக்கை வந்து நம்ம ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். முதல்ல ஒரு நல்ல கேக்கும் இருக்குது, ஒரு கெட்ட கேக்கும் ஒன்று இருக்குது. இதை வந்து நம்ம நல்லா கட் பண்ணி இதை நடுவுலையே நம்ம வந்து இந்த பேஸ்ட்டை வந்து அப்ளை பண்ணிப்போம். இது ரெண்டாக அப்படி கட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து இந்த பேஸ்ட்டை வந்து நடுவில் கேக்குக்கு நடுவில் சூப்பராக அப்ளை பண்ணிடலாம். அக்பருக்கு தெரியவே கூடாது. இங்கே பாருங்கள் எப்படி வருதுன்னு பேஸ்ட்டு. இதை வந்து நம்ம மேலே விப்பிங் க்ரீம் மாதிரி சூப்பராக அப்ளை பண்ணி எடுத்துப்போம். அக்பர் சாப்பிட்ட உடனேயே வாயில் வச்ச உடனேயே மிரண்டணும். அந்த மாதிரி இந்த இந்த கேக்கை நாங்கள் இப்போ ரெடி பண்ண போகிறோம். அது வந்து இது நல்ல கேக்கு. இதை வந்து நிஜமாலேயே விப்பிங் க்ரீம் போட்டு ரெடி பண்ண போகிறோம். இது வந்து டுபாக்கூர் கேக்கு. ஃபஸ்ட்டு அக்பருக்கு இந்த கேக்கை தான் இப்போ நாங்கள் வெட்ட போகிறோம். இங்கே பாருங்கள், மேலேயும் நல்லா கலந்து விட்டு செம்மையாக இதை ஃபுல்லாக க்ரீம் அப்ளை பண்ணி எடுத்துக்கலாம். எல்லா விதமான பேஸ்ட்டும் இதில் கலக்கிக்குவோம். நீங்கள் பார்த்தீங்களா, இப்போ இந்த வந்து
இப்போ எல்லா பக்கமும் நம்ம இந்த பேஸ்ட்டை தேய்ச்சி விட்டுரு.
நல்லா இந்த பக்கமும் அந்த பக்கமுமா நல்லா இந்த இதே தெரியாத அளவுக்கு சூப்பராக கலந்து எடுத்துக்கிடுவோம். அக்பர் வந்தால் மிரளணும், ஏய் ஏன் பர்த்டேக்கா கேக் ரெடி பண்ணுறீங்கன்ட்டு. இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். சைட்லலாம் இன்னும் ஃபுல் ஃபில் ஆகலை, அதனால எல்லா சைட்லேயும் அப்ளை பண்ணி எடுத்துக்கலாம். நாலு பக்கமும் சுற்றி அப்ளை பண்ணிப்போம். இங்கே பாருங்கள், சுற்றியாச்சு, இந்த பக்கமும் போட்டாச்சு, அந்த பக்கமும் போட்டாச்சு. நல்லா இந்த மாதிரி ஃபுல்லாக இது பண்ணிவிட்டு மேலே க்ரீமுக்கு வந்து கண்டிப்பாக கலர் வச்சே ஆகணும். ஏய்
கொஞ்சோண்டு சாக்லேட்லாம் இருந்தா நல்லா இருக்கும்டி. சாக்லேட்லாம் மேல போட்டு நல்லா டெக்கரேஷன் பண்ணிடலாம். ஹே, முதல்ல நீ இந்த கலர் எடுத்து விப்பிங் கிரீம் மேல அப்ளை பண்ணி நீ எல்லாமே பண்ணுடா. இங்க பாரு, இந்த கலரை கொஞ்சோண்டு இதுல ஊத்திக்கலாம் நம்ம.
நான் நல்லா இந்த கலரை ஊத்திக்கிறேன். இப்போ நான் வந்து இந்த விப்பிங் க்ரீம் மேலே இங்கே பாரு, இது ப்ளூ கலர்ன்றதுனால நான் க்ரீன் கலரே எடுத்துக்கிறேன். இப்போ நான் வந்து இந்த கேக் மேலே இந்த இது போட்டுக்கிறேன். இங்கே பாரு, நல்லா இதை போட்டு நல்லா கலந்து விட்டுறணும். அப்போதான் கலர் சேஞ்ச் ஆகி சூப்பராக வரும். இங்கே பாரு, நல்லா இந்த மாதிரி நல்லா விப் பண்ணி எடுத்துப்போம். இதை வந்து நம்ம மேலே வந்து ஒரு கலராக இதை கொடுத்துடலாம். என்ன பண்ணலாம்னா, ஆம், அங்கிட்டும் இங்கிட்டும் நம்ம கலர் வச்ச மாதிரி இதை பண்ணி நல்லா கலந்து விட்டு இங்கே வச்சிருவோம் ஓரமாக. இங்கே பாரு, பேஸ்ட்டுன்றதுனால இதில் வந்து நிறைய பபிள்ஸாக வருது. இந்த பபிள்ஸ்லாம் தெரியாத அளவுக்கு தான் நம்ம வந்து இப்போ நம்ம இது ரெடி பண்ணணும். இங்கே பாரு, பேஸ்ட் வாசனையே வந்துடக்கூடாது, அவனுக்கு தெரியவே கூடாது இது பேஸ்ட்டுன்ட்டு. அந்த அளவுக்கு நம்ம இந்த க்ரீமை வந்து ரெடி பண்ணணும். இந்த விப்பிங் க்ரீமை சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. இங்கே பார்த்தியா, நல்லா கலந்துக்கிட்டேன் இப்போ நான். இப்ப பாரு, அங்கங்க கேக் மேல இருக்கிற மாதிரி அங்கிட்டும் இங்கிட்டும் இதை நான் வச்சு விட்டுடுறேன். இங்க பாரு, நல்லா சூப்பரா இதை நான் வந்து ரெடி பண்ண போறேன் இந்த கேக்கை இப்போ.
ஹேய், இப்போவே பேஸ்ட் வாசனை நல்லா வருதுடா. என்னடா நீ பண்ணி வச்சிருக்க?
ஏ ஏ ஒன்றும் பிரச்சனை இல்லை. அக்பர் வந்து அவன் பர்த்டே செலிப்ரேஷன்ல இதெல்லாம் கவனிக்கவே மாட்டான். இங்க பாரு, நம்ம இதை வந்து நல்லா இங்கேயும் அங்கேயுமா ஊத்தி விட்டுறலாண்டி. நீ ஒன்றும் யோசிக்காதடி, நான் பண்ணி தரேன் இரு.
ஏய், கண்டிப்பாக ஏமாந்துருவானாடா அவன்.
ஆமா ஆமா, நீ ஏமாத்துறதுலயே இரு, அதெல்லாம் ஏமாந்துருவான். இங்க பாரு, நான் சூப்பரா இந்த பக்கம்லாம் எல்லா பக்கமும் ரெடி பண்ணி வச்சுட்டேன்டி. சரி சரி இரு, இப்ப நான் சாக்லேட்ஸ்லாம் எடுத்துட்டு வரேன். ஹே, இங்க பாருங்க, இந்த ஸ்ப்ரிங் ரோல்ஸ் கொஞ்சம் போட்டுக்கலாம் அந்த கேக் மேல டெக்கரேஷனுக்காக. சரியா? இதை நான் இப்போ ஓப்பன் பண்ணி இதையும் கொஞ்சம் நான் கொட்டிக்கிறேன். அந்த கேக் மேல நல்லா தூவி விட்டுருவோம். இங்க பாருங்க, அங்கிட்டும் இங்கிட்டும் போட்டு விட்டா எதுவுமே தெரியாது அக்பருக்கு. இது நிஜமாலே கேக்குன்னு தான் நினைச்சுப்பான். இதை வந்து நம்ம அவன் வந்த உடனேயே ஹே அக்பர் சர்ப்ரைஸ்ன்னு சொல்லி இந்த கேக்கை நம்ம வெட்டிட வேண்டியதாண்டி. சரியா? இங்க பாரு, அங்கிட்டும் இங்கிட்டும் ஃபுல்லா எல்லா பக்கமும் தொளிச்சு விட்டுருவோம். அப்பதான் அவனுக்கு தெரியாது.
ஹே, அங்கிட்ட இங்கிட்ட தொளிச்சு விடுறதெல்லாம் சரிடா, மண்டை மேலே இருக்கிற கொண்டையை மறந்துடாத. இங்கே பாரு, எல்லாத்தையும் எடுத்து ஓரம் கட்டி வை. முதல்ல இந்த கேக்கை வந்து இந்த இந்த பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம் ஃபஸ்ட்டு. இரு. ஹே இரு ரீதா, அவசரப்படாத. அக்பர் வந்து அவங்க பாட்டி வீட்டுக்கு தான் போயிருக்கான், கண்டிப்பாக வர லேட் ஆகும். இங்கே பாரு, இந்த கேக் சூப்பராக ரெடி ஆகி இருக்கு. இதை வந்து நம்ம இந்த பிளேட்டில் மாற்றி வச்சு அக்பர் வர்றதுக்குள்ளே எல்லாமே பிளேட்டிங்லாம் ரெடி பண்ணி வச்சிடலாம். இரு இரு, இதெல்லாம் எடுத்து நவுட்டி வைப்போம்.
ஹேய் பாப்பா, இங்க பாரு, இங்க நாங்க பண்ணது எதையுமே நீ அக்பர் கிட்ட சொல்லக்கூடாது சரியா? அக்பர் வந்த உடனே உன்கிட்ட ஏதாவது கேட்டானா ஆமா அண்ணா சர்ப்ரைஸ் மட்டும் அப்படிதான் நீ சொல்லணும் பாப்பா.
ஐயோ அண்ணா, நீங்க வந்து இந்த கேக் கொண்டு வந்தோனே நான் நிஜ கேக் தான் நீங்க வெட்ட போறீங்களோன்னு நினைச்சுதான் நான் வந்தேன். சரளாக்கா, நீங்க பெரிய பொண்ணு தானே, நீங்களாவது சொல்லலாம்ல, இப்பெல்லாம் செய்யக்கூடாது, இப்பெல்லாம் ஏமாத்தக்கூடாதுன்ட்டு. என்னதான் இப்படி கேக் பண்ணி
வச்சிருக்கீங்களோ? எனக்கு பார்க்கவே கஷ்டமா இருக்குது. போங்க சரளாக்கா. சரி விடுங்க, நான் இதெல்லாம் இப்ப நான் க்ளீன் பண்ணி எடுத்துட்டு
போறேன். ஏய் ரீதா, இதை எடுத்துட்டு போடி. அக்பர் வர்றதுக்குள்ள இதெல்லாம் க்ளீன் பண்ணிடு ஃபர்ஸ்ட். இதெல்லாம் பார்த்தா கண்டிப்பா அவன் கண்டுபிடிச்சிருவான். இங்க பாரு, இந்த சாக்லேட் ஸ்ப்ரிங்ஸ் வேணா இங்க இருக்கட்டும், ஏன்னா அவனுக்கு தெரியாது இதுவும் வாங்கி வச்சிருக்காங்கன்னு நினைச்சுப்பான். இது அவனுக்காக நம்ம திரும்பி இந்த கேக்ல வந்து நல்ல கேக் ஒண்ணு பண்ணி வச்சிடலாம்டி.
இவளுங்க தான் எல்லாம் பண்ணுவாளுங்க, ஆனால் நம்மளையே தான் தூக்கிட்டு போக விடுவாளுங்க. இவளுங்க இவளுங்க எதுவுமே செய்ய மாட்டாளுங்க. நம்மளை தான் ஒளிச்சு வை, அதை பண்ணு இதை பண்ணும்பாளுங்க. நம்ம இந்த புல்லு தரக்கீழேயே ஒளிச்சு வச்சிட வேண்டியதான். பேசாமல் இங்கே ஒளிச்சு வச்சாதான் யாருக்குமே தெரியாது. அக்பர் வந்து பார்த்தா கூட தெரியாது. அப்புறமாட்டி எடுத்துக்கலாம். அவன் என்னதான் பண்ண பண்ண போறானோ. ஐயோ பாவம், வாயெல்லாம் எரிய போகுது. கேக்கு இனிப்பாக இருக்கும், பேஸ்ட்டு காரமாக இருக்கும்.
ஏய் நீயே பேசி பேசி காட்டி கொடுத்துருவ போல இருக்கே. என்னடி பொண்ணு நீ, சீக்கிரம் வந்து தொலைடி. இங்க பாரு, பாட்டில்லாம் இங்கேயே இருக்கு பாரு.
நீ தான் அதை எடுத்தா என்னடா, ஏன்டா என்னையே சொல்லிட்டு இருக்க நீ? சீக்கிரம் எடுத்துட்டு வாடா அந்த பாட்டில்.
இரு இரு, நான் மூடி தரேன், கொண்டு போயிடு சீக்கிரமாட்டு. இந்தா சீக்கிரம் எடுத்துட்டு போடி.
இதையும் நான் அங்கேயே கொண்டு போய் ஒளிச்சு வச்சிடுறேன்டா. ஹே, இந்த கப்பு கண்டிப்பாக கழுவி தாண்டா வைக்கணும், ஏன்னா ரொம்ப டர்ட்டியாக இருக்குது. இந்த கப்பில் நம்மளால கையே வைக்க முடியாது போல இருக்கு. செம்மையான வாடை வேற. ஐயோப்பா, இந்த ரெண்டு கப்பையும் கழுவி வச்சிடலாம்டா. இரு இரு, நான் இது ஓரமாக எடுத்து வச்சிடுறேன் ஃபர்ஸ்ட்டு. ஏய் இங்கே பாரு, இந்த இடத்தெல்லாம் ஃபர்ஸ்ட்டு தொடச்சி விடுடி. இங்கே பாத்தியா எவ்வளோ அழுக்கா இருக்குன்ட்டு. இங்கே பாரு, நம்மளே இதை செஞ்சுருக்கோம்னு சொல்லி நினச்சிப்பான். நம்ம கடையிலேருந்து வாங்கிட்டு வந்த மாதிரி காமிச்சிக்கணும். இந்த கேக்கெல்லாம் நல்லா தொடச்சி எடுத்துடலாம் இந்த இடத்த. இங்கே பாத்தியா, நல்லா பளிச்சுன்னு ஆக்கிட்டேன் நான். ஏய் கொஞ்சம் தண்ணி எடுத்துகிட்டு வந்து கூட இந்த இடத்த நம்ம தொடச்சிடலாம்டி, அதான் பெஸ்ட்டு. ஏய் இப்போ பாரு, இந்த இடம் நல்லா க்ளீன் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம அக்பர் ஆண்டிலாம் வந்தோம்னா இந்த இடத்துல நம்ம கரெக்டாக ப்ளேஸ் பண்ணிடலாம். ஏய் இங்கே பாரு சரளா, கரெக்டாக இருக்கா பார்த்துக்கோடி, எல்லாமே ஓகே தானே? சரியா? நாளைக்கு எபிசோடில் நம்ம பர்த்டேவை எப்படி கொண்டாடுறாங்கன்னு பார்த்துடலாம்டி. ஓகே.